ஜெய் ஸ்ரீ விநாயகப்பெருமான் துணை. ஜெய் ஸ்ரீ வராஹி அம்மா துணை. ஓம் குருப்யோ நமஹ. ஹர நம பார்வதி பதையே ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டோர்க்கும் இறைவா போற்றி போற்றி. ஓம் நம சிவாய. ஸ்ரீ வராஹி மைந்தன் யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறேன். நாம இந்த பதிவுல என்ன விஷயத்தை பார்க்க போறோம்னா, திரு கார்த்திகை திருவிழா தீப திருவிழா என்று கொண்டாட வேண்டும், எவ்வாறு கொண்டாட வேண்டும், இதனுடைய வரலாறு என்ன, என்ன தீபம் ஏற்றினால் நமக்கு என்ன நன்மை கிடைக்கும், குடும்பம் நல்லா இருக்கணும்னா என்ன விளக்கு ஏற்றணும், கணவன் மனைவி ஒற்றுமையா இருக்கணும்னா என்ன விளக்கு ஏற்றணும், புத்திர பாக்கியம் சீக்கிரம் கிடைக்கணும்னா என்ன விளக்கு ஏற்றணும், சகல ஐஸ்வர்யம் செல்வ வளங்கள், முக்கியமாக தங்கம் வாங்கணும். இன்னைக்கு தங்கம் விலை வந்து விற்கிற விலையை பார்த்தா நம்ம தங்கம் வாங்குற கனவாக தான் போயிட்டு ஒரு கிராம் வாங்கணும்னா அதுக்கு நம்ம ஒரு வருஷம் உழைச்சாலும் வாங்க முடியாது போல, அப்படி விலை ஏறிட்டு இருக்கு. அந்த தங்கம் வாங்கணும்னா நம்ம என்ன தீபம் ஏற்றணும், குடும்பத்தில் சகல நன்மை கிடைக்கும்னா என்ன தீபம் ஏற்றுன்பது பற்றிய முழு விளக்கத்தை நான் இந்த வீடியோவில் தெரிவிக்க இருக்கிறேன். அதனால மறக்காம ஸ்ரீ வராஹி மைந்தன் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பொழுதுதான் அடுத்தடுத்து பதிவுகள் வந்து உங்களுக்கு உத்தேசமாக இருக்கும். அதை வச்சு உங்க வாழ்க்கையில என்ன நலன் நீங்க பெற்றிருக்கலாம் அப்படின்ற விஷயங்கள் அனைத்தும், அனைத்து ரகசியங்களும் உங்களுக்கு தெரிவிக்கப்படும். அனைவருக்கும் வணக்கம். 12 தமிழ் மாதங்களில் ஒன்றுதான் கார்த்திகை மாதம். கார்த்திகை என்றதும் திரு கார்த்திகை தீப திருவிழா தான் நமக்கு நினைவரும். திரு கார்த்திகை தீபம் என்பது பௌர்ணமியும் கார்த்திகை நட்சத்திரம் இணைந்து வரும் நன்னாள் தான் திரு கார்த்திகை தீபமாக நமது பண்டைய காலத்திலிருந்து கொண்டாடி வருகிறார்கள். ஆனால் இந்த மாதம், இந்த வருடம் பார்த்தீங்கன்னா திரு கார்த்திகை முன்னாடியே கொண்டாடுறோம். அதாவது குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 28ஆம் தேதி 13/12/2024 வெள்ளிக்கிழமை பிரதோஷம். பிரதோஷம் அன்னைக்கே கார்த்திகை நட்சத்திரம் வர்றதுனால அன்னைக்கு தான் கொண்டாடணும். வெள்ளிக்கிழமையிலேருந்து ஞாயிற்றுக்கிழமை 3 நாளும் வீட்டில் அனைத்து தீபங்களும் ஏற்றி வழிபாடு பண்ணுவது சால சிறந்தது. குடும்பத்தில் சகலமும் கிடைக்கும். சிவபெருமான், முருகப்பெருமான், விஷ்ணு பகவானுடைய பேரருளும் பேராற்றலும் உங்கள் அனைவருக்கும் கிடைக்கும்.
அதனால வெள்ளிக்கிழமை கார்த்திகை தீபம் கொண்டாடுறது சிறப்பு. பௌர்ணமி ஞாயிற்றுக்கிழமை வரனால 3 நாளும் நீங்கள் கொண்டாடுங்க, சரிங்களா? புராதன பண்டிகை திருக்கார்த்திகை என்பது விஷ்ணு பிரம்மா இருவருக்கும் ஜோதி பிளம்பாய், அதாவது ஜோதி ஒளி பிளம்பா சிவன் காட்சியளித்த நன்னால் தான் கார்த்திகை பௌர்ணமி என்று திருஞான சம்பந்தர் விளக்கீடு என்று கூறியிருக்கிறார். கார்த்திகை தீப காட்சி கண்டு களித்தவர் கண்கள் தான் கண்கள், மற்ற கண்கள்லாம் வெறும் புண்கள் என்று பொய்கை ஆழ்வார் கார்த்திகை தீப சிறப்பினை பற்றி கூறியுள்ளார். கார்த்திகை தீப திருநாளில் வீட்டின் வாசப்படியில் மாலை மாவிலை தோரணம் எல்லாம் தொங்க விட்டு நிலவாசப்படிக்கு மஞ்சள் பச்சை கற்பூரம் அந்த 3 பட்டை மாதிரி போட்டு அதில் குங்குமம் இட்டு வீட்டில் உள்ள பூஜையர்கள் அனைத்து படங்களையும் அதே மாதிரி மஞ்சள் கற்பூரம் கலந்து பொட்டு வச்சுக்கோங்க. சந்தன குங்குமம் பொட்டு வச்சுக்கிட்டு கொண்டாடணும். அவ்வாறு கொண்டாடுவதுதான் குடும்பத்தில் சகல ஐஸ்வர்யம் செல்வளமும் கிடைக்கும். ஸோ இந்த கார்த்திகை தீபத்திருநாள் இப்படி கொண்டாடுவதுதான் சிறப்பு என்று அகநானூரில் கூறப்பட்டுள்ளது. திருசிங்க மன்னன் தன்னோட நாட்டை வந்து இழந்துட்டான், எதிரிட்ட கொடுத்துட்டான். அப்போ அந்த நாட்டை திரும்ப பெறதுக்கான திரு கார்த்திகை தீப திருவிழாவில் விரதம் இருந்து அந்த நாட்டை மீண்டும் கைப்பற்றினான். குன்றில் கார்த்திகை விளக்கிட்டான கடிக்கமல் குவளை பைந்தார் என சீவக சிந்தாமணி கூறுகிறது. நலமிகு கார்த்திகை நாட்டவரின் தலைநாள் விளக்கின் தகைமையுடையவனாகி என்று கர்நாட்பது கூறியுள்ளது. சங்க இலக்கியத்தில் அழல், ஏரி என்னும் சொற்கள் கார்த்திகை தீபத்தை குறிப்பதாக உள்ளது. சிலப்பதிகாரம் அழல் சேர் குட்டத்து என்று கார்த்திகை தீபத்தை கூறுகிறது. கார்த்திகை தீபத்தை அழல் குட்டம் என்று புறநானூற்றில் கூறப்பட்டுள்ளது. கார்த்திகை சாற்றில் களி விளக்கு போன்றனவே என களவழி 40 சொல்லப்பட்டிருக்கிறது. நினைத்தாலே முத்தி தரும் திருவண்ணாமலையில் தீபமேற்றும் சிறப்பினை துரைமங்கலம் சிவபிரகாச அடிகளார் இயற்றிய சோணசைல மாலையில் காணலாம். மிக பழங்காலத்திலே கார்த்திகை விளக்குகள் இருந்துள்ளன என்பதை அகழ்வாய்வுகள் தெரிவிக்கின்றன. மகாபலி சக்கரவர்த்தியின் வரலாறு. இறைவன் சன்னதியில் ஏற்றப்படும் தீப ஒளியின் மகிமை பற்றி மகாபலி சக்கரவர்த்தியின் வரலாறு கூறுவதை பார்ப்போம். மகாபலி சக்கரவர்த்தி யார்? அவர் முற்பிறவியில் எலியாக இருந்து மகாபலி சக்கரவர்த்தி சிவன் கோவிலில் ஒன்றில் தீபம் ஏற்பட்ட விளக்கு அணையும் நிலையில் இருக்கும்போது எலியா இருந்து அந்த விளக்குகள் அங்கங்கும் ஓடி அந்த எலியோட வாலில் நெருப்பட்டு தீபம் வந்து சுடர் விட்டு எரிய ஆரம்பித்தது.
சிவன் கோயிலில் பிரகாசமாக ஒளிரச் செய்தது. அறியாமலே எலி செய்த இந்த புண்ணிய காரணத்தினால அடுத்த பிறவில மகாபலி சக்கரவர்த்தியாக பிறக்க அருள் புரிந்தார் சிவபெருமான். அப்ப சிவன் கோயில போராட்டம்லாம் நீங்க தீபம் ஏத்துங்க. அன்னைக்கு சிவன் கோயிலையும் நீங்க தீபம் ஏற்பது சால சிறந்தது. ஸ்ரீ விஷ்ணு பகவான் வாமன அவதாரமாக எடுத்து தனது திருவடியையே மகாபலி தலையில் வைத்து மகாபலிக்கு முத்தி கொடுத்ததாக கூறப்படுகிறது. ஸோ அன்னைக்கு விஷ்ணு ஆலயத்தில் போய் நீங்கள் வந்து தீபம் ஏற்றினா பகவானோட அனுகிரகம் கிடைக்கும், முத்தி கிடைக்கிறதுக்குள்ள வழி படைக்கும் பிறக்கும் உங்களுக்கு. அன்னைக்கு நமசிவாயம் மட்டும் இல்லை, நாராயண நாராயண என்று கூறுங்கள் விஷ்ணு ஆலயம் சென்று. உங்களுக்கு சகல நலங்களும் விஷ்ணு பகவானும் அருள் புரிவார். அதனால கார்த்திகை தீபத்தன்று அனைவர் வீடுகளையும் மாலையில தீபம் ஏற்றி நெல் பொறியில் உருண்டை செய்து இறைவனுக்கு நெய்வேத்தியம் வைத்து வழிபடுவது சாலச் சிறந்தது. இது மகாபலியின் ஞாபகமாக தான் நம்ம இவ்வாறு கொண்டாடுகிறோம். அன்றைய தினம் பௌர்ணமி அல்ல, பிரதோஷம் வருகிறது. பௌர்ணமி ஞாயிற்றுக்கிழமை தான். அதனால் ஞாயிற்றுக்கிழமை வரனாலும் முன்னாடியே இருக்கனால அன்னைக்கு இயற்கையாகவே ஒளி வந்து அதிகமாகவே இருக்கும், இரவுலே வெளிச்சம் அதிகமாக இருக்கும். அதனால் கோயில்களில் சொக்கப்பானை கொளுத்துவதன் மூலம், வீடுகளில் தீபங்கள் ஏற்றுவதன் மூலம் அப்படி நாடே ஜெகஜோதிய காட்சி அளிக்கும். ஜனங்கள் மாவழி சுற்றுவதன் மூலமாகவும் மேலும் ஒளியை அதிகப்படுத்துகிறோம். இதன் காரணமாக அறியாமை அஞ்ஞானம் அகன்று ஞான ஒளி, அறிவொளி, அன்பொளி மற்றும் மங்கள ஒளியும் பெருகும். இந்த கார்த்திகை உற்சவத்தில் சொக்கப்பானை கொளுத்துவது சிவன் கோவிலில் மட்டுமல்லாமல் விஷ்ணு கோவில்களும் மற்ற கிராமங்களிலும் உள்பட எல்லா கோவில்களும் சொக்கப்பானை கொளுத்துவது மிகவும் விசேஷமாகும். தீப ஒளியின் மகிமை. வீடுகளிலும் ஆலயங்களிலும் தீபம் ஏற்று வழிபட்டு வருவது தொன்று தொட்டு வருகிறது. ஒளி வடிவான இறைவனை தீபம் ஏற்றி வழிபடுவது எல்லா மங்களங்களையும் தரும் என்று வேத புராணங்களிலும் கூட விளக்கேற்றுவதை பற்றி கூறப்பட்டுள்ளது. அன்றைய காலங்களில் அரசர்கள் கோயில்களில் தீபம் ஏற்றுவதையே மிகச்சிறந்த திருப்பணியாக செய்துள்ளனர். எல்லா நாளுமே தீபம் ஏற்ற வழிபாடு பண்ணுவது உயர்வான பலனை தரும். என்றாலும் கார்த்திகை மாதத்தில் ஆலயங்களில் தீபம் ஏற்றி வைப்பது, இல்லத்திலும் இரு வேளைகளிலும் விளக்கேற்றுவதும் எல்லா மங்களங்களையும் தந்து வாழ்வை ஒளிமயமாக்கும். கார்த்திகை தீப தினத்தன்று என்ன செய்ய வேண்டும்? கார்த்திகை தீப தினத்தன்று அதிகாலையிலே எழுந்து குளித்துவிட்டு அருகாமையில் உள்ள சிவபெருமான் ஆலயத்திலும் மற்றும் முருகப்பெருமான் ஆலயங்களிலும் சென்று வழிபாடு பண்ணுவது மிகவும் சிறந்த பலனை தரும். எம்பெருமானுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். இந்நாளன்று மாலையில் பெண்கள் வீட்டில் விளக்கேற்றி வழிபாடு பண்ணுவதால் சகல ஐஸ்வர்யங்களும் செல்வளங்களும் பெருகும் என்பது ஐதீகம். தீப திருநாளன்று குறைந்தது 27 தீபங்கள் ஏற்றணும், குறைஞ்சது. அதுக்கு மேலே 54, 76, 108 அந்த மாதிரி எண்ணிக்கையில் தீபம் ஏற்றுங்க. அகல் விளக்கு, மண் விளக்குக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுங்க. மண் விளக்குல குங்குமப்பட்டு வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சில் தான் தீபம் ஏற்றணும். நூல் திரி செகண்ட் ஆப்ஷன் தான். பின் பூஜை செய்து நெல் புரிய நெய்வேத்தமாக வச்சு சிவபெருமானுக்குரிய மந்திரங்கள், அவருடைய பஞ்சாட்சர மந்திரங்கள் அல்லது அவருடைய பாடல்கள், சிவபுராணம் படிப்பது மிகவும் சாலச்சந்திர சிவபெருமானுடைய பேரருள் கிடைக்கும். வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்படும். இரவை பகலாக்கும் இந்த தீபத்திருநாள் 3 நாள் கொண்டாடப்படுகிறது. தீபம் ஏற்றும் முறை: அகல் விளக்கு, எண்ணெய், திரி, சுடர் இவை நான்கும் ஒன்று சேரும் பொழுது தீபம் என அழைக்கப்படுகிறது. இவையே சரியை, கிரியை, யோகம், ஞானமாகும். நெய் தீபமும் நல்லெண்ணெய் தீபமும் வீடுகளில் ஏற்றுவது சிறப்பு. நல்லெண்ணெய் செக்கு நல்லெண்ணெய் அல்லது பசு நெய் தான் ஏற்றணும். அந்த விளக்கு ஊத்துற எண்ணெய், தீபெண்ணெய் இதெல்லாம் யூஸ் பண்ணாதீங்க. விலை கூட தான், ஆனால் இதில் ஏற்றுறதா முழு பலன்கள், தெய்வ கடாட்சம் கிடைக்கும். சரிங்களா? மண் விளக்குல தீபம் ஏற்றினா வீட்டில் உள்ள பீடையெல்லாம் விலகும். வெள்ளிக்கிழமை இருக்கனால மகாலட்சுமி வீட்டுக்கு வருவாங்க. வெள்ளி விளக்குல தீபம் ஏற்றினா வெள்ளி விளக்கை வச்சுக்கோங்க. சுற்றில 7 தீபம் ஏற்றுங்க. ஏற்றி இந்த மாதிரி 3 செட்டு. எல்லா வீட்டிலும் வெள்ளி விளக்கு இருக்கிற சிரமம் தான். வெள்ளி விளக்கு கிடைக்கலன்னா குருவாயூர் விளக்கு கண்டிப்பாக இருக்கும், அதை வச்சு அல்லது காமாட்சி விளக்கு வச்சு தீபம் ஏற்றுங்க. 7 தீபம் 3 செட்டு வச்சு தீபம் ஏற்றுனீங்கன்னா மகாலட்சுமி கடாட்சம் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து சகல தேவதையும் நம்ம வீட்டுக்கு வரணும்னா பஞ்சலோக விளக்குல 5 விளக்கு ஏற்றணும். பஞ்சலோக விளக்கு 5 விளக்கு வச்சுக்கோங்க. ஒவ்வொரு விளக்கை சுற்றியும் 5 5 மண் விளக்கு வச்சுக்கிட்டு நெய் அல்லாதது நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்க.
திருவிளக்குல ஒரு விளக்கு மற்றும் ஒரு மண் விளக்கு, திருவிளக்குக்கு முன்னாடி ஒரு மண் விளக்கு, நெய் அல்லது தீபம், அதாவது இந்த மாதிரி 9 செட்டு, ஒரு திருவிளக்கு ஒரு மண் விளக்கு, இந்த மாதிரி 9 விளக்கு ஏற்றிங்கன்னா என்ன காரியம் நினைக்கிறீங்களோ அது நடக்கும். 2 விளக்கு, அதாவது திருவிளக்கு 2, அப்புறம் மண் விளக்கு 2, இந்த மாதிரி 5 செட்டு வச்சு தீபம் ஏற்றுனீங்கன்னா உங்கள் குடும்பம் வந்து சேமமும் முன்னேற்றம் வரும். 3 விளக்கு, அதாவது திருவிளக்குல 3 முகம் எரியணும். அதே மாதிரி 3 மண் விளக்கு ஒவ்வொரு திருவிளக்குலையும் இந்த மாதிரி 3 செட்டு வச்சு ஏற்றுனீங்கன்னா புத்திர தோஷம் நீங்கும். 4 விளக்கு, அதாவது 4 திருவிளக்கு வச்சுக்கணும், சரிங்களா? ஒவ்வொரு விளக்கை சுற்றி 4 மண் விளக்கு வச்சு நெய் ஊற்று தீபம் ஏற்றும் பொழுது சகல செல்வ வளங்களும் கிடைக்கும். சொர்ணம் தங்க சேருங்க, தங்கம் வந்து அற்புதமாக சேரும். முடிஞ்சால் அந்த விளக்கு கீழே ஒரு தங்க நாணயம் இல்லை தங்க மோதிரம், தங்கப்பொருள் ஏதாவது வச்சு வீட்டில் வச்சு அந்த விளக்கை ஏற்றுங்க. தங்கமாக இருக்கனால பூஜை அறையில வச்சுக்கோங்க, வெளியில வச்சுறாங்க. பூஜை பண்ணுங்க. மகாலட்சுமியோட அஷ்டகம் அல்லது மகாலட்சுமியோட நாமத்தை 108 தடவை சொல்லி அர்ச்சனை பண்ணுங்க. 5 முகம், 5 முகம், அதாவது திருவிளக்கில் 5 முகத்தை ஏற்றி ஒரு விளக்கை சுற்றி 5, அந்த மாதிரி 5 செட்டு வச்சு நீங்கள் தீபம் ஏற்றினீங்கன்னா வீட்டில் சகல நன்மை கிடைக்கும். சிறப்பு வாய்ந்த இந்த திருக்கார்த்திகை நல்லாளை பற்றி சிவபெருமான் ஆசீர்வாதத்தில், எம்பெருமான் ஈசன் ஆசீர்வாதத்தில் அடியன் தெரிஞ்சதை சொல்லியிருக்கிறேன். அதனால் இந்த திருவிழாவை கொண்டாடி அனைவரும் சிவபெருமான் ஆசீர்வாதம், ஸ்ரீ முருகப்பெருமான் ஆசீர்வாதம், ஸ்ரீ மகாலட்சுமி ஆசீர்வாதம், ஸ்ரீ விஷ்ணு பகவான் ஆசீர்வாதம் பெற்று அனைவரும் வாழ்க வளமுடன். பரமக்குடியிலிருந்து ஸ்ரீ வராஹிமைந்தன் மணிகண்டன். வணக்கம்.